الحمد لله، الحمد لله على كل حال. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. நம்ம எல்லாம் முஸ்லீமாக படைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே ஆக்கி ஜும்மாவுடைய கடமையை அல்லாஹுக்கு பிடித்தமான இடத்தில் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பளித்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹிற்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் உலகத்திலே உண்டான மீனான முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான சிறிய பெரிய வியாதியிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இந்திய நாட்டின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த 350 ஆண்டுகாலம் பழமையான பள்ளிவாசல் பாபர் மஸ்ஜித் 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி கயவர்களால் இடிக்கப்பட்டது அத்துணை பேருக்கும் தெரியும். பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்தில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் திறப்பு விழா நடைபெற இருக்கிற இந்த வேளையில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள். கோயில் திறப்பு விழா குறித்து கோவிலினுடைய பூசாரிகளும் சரி, நடுநிலையான மாற்று மதத்தை சார்ந்த சில நல்ல நபர்கள் சொல்லித் தருகிற சில செய்திகளை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். கோயில் இன்னமும் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை.
பூசாரியை வைத்துத்தான் திறப்பார்கள். ஆனால் பூசாரி இல்லாமல் ஒரு நாட்டினுடைய பிரதமர் இந்த விழாவை திறந்து வைக்கிறார், கோயிலை திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் முழுமையாக கட்டி முடிக்காமல் இவ்வளவு ஏன் அவசரம் என்று மாற்று மதத்தை சார்ந்த நடுநிலைவாதிகள் கேட்கிறார்கள். இன்னமும் இதில் நிறைய செய்திகள் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி முர்மு அவர்கள் இந்த விழாவிற்கு அழைக்கப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், ஜனாதிபதி முர்மு அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் என்பதின் காரணமாக அவர்களை புறக்கணித்திருக்கிறார்கள். பள்ளிவாசல் இருந்த இடம்தான் ராம ஜென்ம பூமி என்றால், இங்கே நல்லா கவனிக்க வேணும், பாபர் மசூதி இருந்த இடத்தை ராம ஜென்ம பூமிக்கு சொந்தமான இடம் என்று சொல்கிறார்கள். அது ராம ஜென்ம பூமிக்கு சொந்தமான இடம் என்று சொன்னால், மஸ்ஜிது எந்த இடத்தில் இருந்ததோ மஸ்ஜிது இடிக்கப்பட்ட இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இன்றைக்கு கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. சில நியாயவான்கள் கேள்வி கேட்கிறாங்க, ராம ஜென்ம பூமி என்று சொன்னால் அதே இடத்தில் கட்டியிருக்க வேண்டும் அல்லவா? மஸ்ஜித் இருந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி கட்டப்பட்டதற்கு, கோயில் கட்டப்பட்டதற்கான காரணம் என்ன என்று சில நடுத்தர வர்க்கத்தினர்கள், நடுநிலையான நபர்கள் கேள்வியை கேட்கிறார்கள். நாம் இந்த கோயில் திறப்பு விழாவிலே, இது கோயில் திறப்பு விழா என்று வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட இது அரசியல் ரீதியான காரணங்களுக்காக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அத்துணை நபர்களுக்கும் தெரியும். நீதிமன்றம் தீர்ப்பளித்தது நமக்கெல்லாம் தெரியும். நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளை குறித்து நான் சொல்கிறேன். பாபர் மஸ்ஜிது குறித்து நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்னவென்று சொன்னால், மஸ்ஜிதை இடித்தது தவறுதான் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மாற்று மத சகோதரர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். நீதிமன்றம் எந்த கருத்தை சொன்னதோ, மஸ்ஜிதை இடித்தது தவறு என்று சொன்னார்கள் அல்லவா, அந்த கருத்தை வலுப்படுத்தி நடுநிலையான நபர்கள், நீதியை கடைபிடிக்கக்கூடிய, நீதியை விரும்பக்கூடிய நபர்கள் சொல்றாங்க, மஸ்ஜிதை இடித்தது தவறு என்று சொல்றாங்க. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய சில நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பாபர் மஸ்ஜிது குறித்து நாம் ஒரு சில விஷயங்களை நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
1528ஆம் ஆண்டு அயோத்தியில் முகலாய சக்கரவர்த்தி மீர்பாகி பாபர் என்பவர் மஸ்ஜிதை கட்டுறாங்க. 1528ஆம் ஆண்டு பாபர் மஸ்ஜிது கட்டின நேரத்தில் இருந்து 350 ஆண்டு காலம் எந்த பிரச்சனையும் கிடையாது. 350 ஆண்டு காலம் ஒரு மஸ்ஜிது கட்டப்பட்ட நாட்கள்ல இருந்து தொடங்கி 350 ஆண்டு காலம் எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை, எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. அப்பொழுது அந்த காலத்தில் வாழ்ந்த ராமாயணத்தை எழுதிய கபீர்தாசர் என்பவர் அவர் கூட சொல்லுகிறார், ராமர் கோயிலை இடிச்சுத்தான் பள்ளிவாசலை கட்டினாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ராமாயணத்தை எழுதிய கபீர்தாசர் என்பவர் சொல்றாரு, ராமர் கோயிலை இடித்து விட்டுத்தான் பாபர் மஸ்ஜிது கட்டினார்கள் என்பதற்கு எந்த குறிப்பும் கிடையாது, எந்த குறிப்பும் கிடையாது. பள்ளிவாசலினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து 350 ஆண்டு காலம் எந்த பிரச்சனையும் கிடையாது. 1887ஆம் ஆண்டு சிப்பாய் கலகம் நடைபெறுது பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக. இதுதான் இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போராட்டம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் சிப்பாய் கலகம் ஏற்பட்டது? பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக சில முஸ்லிம்கள் போர் செய்கிறாங்க. ஏன்னா அங்கே பன்றியினுடைய கொழுப்பினால் தடவப்பட்ட சில துப்பாக்கி குண்டுகளை பயன்படுத்த வேண்டும் என்று நிர்பந்தம் செய்யப்பட்ட போது அதை இஸ்லாமியர்கள் என்ன செய்கிறாங்க, எதிர்க்கிறாங்க. இஸ்லாமியர்களோடு சேர்ந்து மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் உடன் சேர்ந்து பிரிட்டிஷ்காரர்களை எதிர்க்கிறாங்க. அப்பொழுது ஒரு முடிவு கட்டுறான் பிரிட்டிஷ்காரன், ஒரு முடிவு கட்டுறான், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் இந்துக்களையும் பிரிக்க வேண்டும், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் சண்டையை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த நேரத்தில் அந்த மஸ்ஜித் இருக்கிறதே, பாபர் மஸ்ஜித், கிட்டத்தட்ட 3 ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு இதை பார்த்துட்டு ஜீர்ணிக்க முடியல. 3 ஏக்கரில் ஒரு பள்ளிவாசல் பாபர் மஸ்ஜித் பிரம்மாண்டமாக இருக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சில கைவர்களால் என்ன செய்ய முடியல, இதை பார்த்து ஜீரணிக்க முடியாமல் என்ன செய்கிறாங்க, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த இடம் எங்களுடைய இடம் என்பதாக, இந்த இடம் எங்களுடைய இடம் என்பதாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. டிசம்பர் 1949ஆம் ஆண்டு, 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் பாபர் மஸ்ஜிதில் தொழுகை நடைபெற்று கொண்டு வந்தது. 22ஆம் தேதி இசா தொழுகை வரைக்கும் நடைபெற்றது. இசா தொழுகைக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில கைவர்கள் மஸ்ஜிதுக்குள்ள சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
மஸ்ஜிதுக்குள்ள, பாபர் மஸ்ஜிதுக்குள் சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது? சிலைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கட்டளை இடுகிறது, உத்தரவு பிறக்கிறது, உத்தரவு போடுறாங்க. ஆனால் அந்த பகுதியை பைசாபாத் மாவட்ட ஆட்சியாளர் கே கே நாயர் சிலையெல்லாம் அகற்ற முடியாது, சிலையை அகற்றினா பெரிய கலவரமாக மாறிடும், சிலையை அகற்றினா பெரிய கலவரமாக மாறிவிடும், எனவே சிலையை அகற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்றார். 1986ஆம் ஆண்டு என்ன செய்யப்படுது? சிலைகளை வணங்குவதற்கு அனுமதி கொடுக்கப்படுது. பாபர் மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய சிலையை வணங்குவதற்கு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாமியர்கள் அன்றிலிருந்து தொழுகை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டது. பாபர் மஸ்ஜிதில் தொழுகை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, 1989ஆம் ஆண்டில் சிலானியாஸ் என்கிற சொல்லப்படுகிற ஒரு அமைப்பு ராமர் கோவிலுக்கான அடிக்கல் நாட்டு விழா மஸ்ஜிதினுடைய வெளிப்பகுதியில் செய்கிறாங்க. 1990ஆம் ஆண்டு என்ன செய்கிறாங்க? அத்வானி ரத யாத்திரை நடத்துகிறார். 92ல் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்படுகிறது. ஏன் இது குறித்து இப்பொழுது பேசணும் அப்படின்னா, அந்த இடத்தில் இன்றைக்கு கோயில் திறப்பு விழா நடக்கிறது. இந்த நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயம், சில முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்க, கோயில் திறப்பு விழாவின் போது அங்கிருக்கிற கூடியிருக்கிற அத்துணை பேரும் அழிந்து போகணும்னு நினைக்கிறாங்க. இது இஸ்லாம் சொல்லித் தருகிற வழிமுறை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வழிமுறையை காட்டி தந்திருக்கிறாங்க. உங்களுக்கு அநீதம் ஏற்படுகிற போது, நீங்கள் பாதிக்கப்படுகிற போது அழிந்து போக வேண்டும் என்று யாரும் துஆ செய்யாதீர்கள். பொறுமையாக இருங்கள். பொறுமைக்கு நிச்சயம் கூலி இருக்கிறது. அநியாயக்காரர்கள் நிச்சயமாக அழிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உலகம் தோன்றிய காலம் முதல் வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் அநியாயக்காரர்கள் பார்ப்பதற்கு நன்றாக இருப்பதை போன்று தெரிந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம்தான், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்கள் அழிந்து போவார்கள். அதுவரைக்கும் பொறுமை காக்க வேண்டும். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். இந்த நேரத்தில் யாரும் எந்த பத்துவாக்களையும் செய்துவிடக்கூடாது. கோயில் திறப்பு விழா குறித்து எந்த விதமான மாற்று கருத்துக்களை நாம் தெரிவித்து விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட போது எப்படி பொறுமையாக இருந்தார்களோ, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு இது. ஒரு மஸ்ஜிதினுடைய இடத்தில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் திறப்பு விழா என்பது இது இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு, அநியாயம். இந்த நேரத்தில் நாம் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட காலம் முதல் கொண்டு இன்றைக்கு வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயம் தீர்வு கிடைக்கும்.
தீர்வு கிடைக்கும் வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். துஃபைல் இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவுக்கு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நான் இப்போ என்ன செய்யணும்? நீங்கள் தீனுல் இஸ்லாமை எத்தி வைங்க. அவர் சொல்கிறாரு, துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் என் குடும்பத்தில் என் பேச்சை எல்லாரும் கேட்பாங்க, என் குடும்பத்தில் எல்லாரும் என் பேச்சு கேட்பாங்க, முதல்ல நான் என் குடும்பத்திற்கு நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை என்ன செஞ்சாங்க, தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு தீனுல் இஸ்லாத்தை எத்தி வச்சாங்க. மிகப்பெரிய கை சேதம், கவலை காலானாங்க துஃபைல் ரலியல்லாஹு. யாரும் ஏற்றுக்கலை. துஃபைல் ரலியல்லாஹு மிகப்பெரிய அதிர்ச்சி, இவ்வளவு நாளாக என் பேச்சை கேட்டாங்களே, இஸ்லாத்தை எத்தி வைக்கிற போது என் பேச்சை கேட்க மாட்டேறாங்க. அவங்களுடைய மனைவி மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. மிகப்பெரிய கவலையில வர்றாங்க துஃபைல் ரலியல்லாஹு. யா ரசூலல்லாஹ், என் பேச்சை யாருமே கேட்கல, அவர்கள் அழிந்து போக வேண்டும், நீங்க துஆ செய்யுங்க. துஃபைல் ரலியல்லாஹு சொல்றாங்க, என் குடும்பத்தினர்கள் அழிந்து போக வேண்டும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அழிந்து போக வேண்டும், துஆ செய்யுங்கள் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ் மஹ்தி தௌசன் வஅதி பிஹிம், யா அல்லாஹ் தௌஸ் கூட்டத்தினர்களுக்கு ஹிதாயத்தை கொடு என்று துஆ செஞ்சாங்க. தௌஸ் கூட்டத்தினர்களுக்கு ஹிதாயத்தை கொடு என்று துஆ செஞ்சாங்க. பிற்காலத்தில் அந்த குடும்பத்தினர்கள் அத்துணை பேரும் இஸ்லாத்திற்கு வந்தாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் செஞ்ச சேவை அத்துணை நபர்களுக்கும் தெரியும். ஹதீசுகளை அதிகமாக அறிவித்த முதல் சஹாபி ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பேச்சை கேட்டு பத்துவா செஞ்சிருந்தாங்கன்னா நிலைமை என்ன ஆயிருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யவே இல்லை. தனக்கு பாதிப்பு ஏற்பட்ட போது கூட, அவருடைய குடும்பத்தினர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட போது கூட, கடுமையான கஷ்டமான நேரத்தில் கூட என்ன செய்யல, அழிந்து போக வேண்டும் என்று துஆ செய்ய கிடையாது. யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுன்னு சொல்லி துஆ செஞ்சாங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், தவாஃபில் என்ன செய்வாங்க, தவாஃபில் மிக வேகமாக தவாஃப் செய்கிற போது இடித்து கொண்டு செய்வாங்க. கொஞ்சம் ஏமாந்தாங்கன்னு என்ன செஞ்சிருவாங்க, ஆளை என்ன செஞ்சிடும், வஃபாத்தாகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுவிடும். அந்த அளவுக்கு சில நபர்கள் வேகமாக செய்வாங்க. ஹசரத் அவங்க தாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததை குறித்து அவங்க அனுபவத்தை சொல்கிறாங்க. என்னுடைய உஸ்தாத் அவங்க சொல்கிறாங்க, நான் ஹஜ்ஜுக்கு போனப்ப ஒரு பெண்மணியை ஒரு நபர் இடித்து விடுகிறார். அந்த பெண்மணி கீழே விழுறாங்க, வலியால் கத்துறாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு என்று துஆ செஞ்சாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. தனக்கு பாதிப்பு ஏற்பட்டது, அவங்க கீழே விழுந்து வலியால் துடிக்கிற போது யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடு என்று அந்த பெண்மணி துஆ செஞ்சாங்க. இந்த பெண்மணி எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறார்கள் பாருங்கள்.
அது மாதிரி நாமும் பக்குவப்படணும். நமக்கு ஏதாவது கஷ்டம் வருகிற போது, நமக்கு ஏதாவது துன்பம் வருகிற போது, நாம் அடி வாங்குகிற போது அழிந்து போக வேண்டும் என்று துஆ செய்யக்கூடாது. யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடு என்று துஆ செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபில் பட்ட அடி நமக்கெல்லாம் தெரியும். ரத்தம் வழிந்து வந்தது. அப்படியே உடம்புல தடவிக்கிட்டாங்க. மலக்குமார்கள் தயாராக வந்து நின்றாங்க. நீங்க ஒரு உத்தரவு கொடுங்க, ஊரை பிரட்டி போட்டு விடுகிறேன். மலக்குமார்கள் அனுமதி கேட்டாங்க. நிச்சயமாக இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், இவர்கள் தெரியாம செய்யறாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு என்று தாயிஃப் மக்களுக்காக துஆ செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி நாமும் இப்பொழுது துஆ செய்ய வேண்டும். பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட இடத்துல பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு கோயில் திறப்பு விழாவுக்காக வேண்டி ஒன்று கூடி இருக்கிற இந்த வேளையில் அத்துணை மக்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்குவானாக. அவர்கள் புரிவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எது உண்மையான நிலம், உண்மையான இடம், யாருக்கு சொந்தமான இடம் என்பதை அல்லாஹ் புரிய வைப்பானாக. அல்லாஹ் சொல்றான், நீங்க எப்படி பொறுமையா இருக்கணும்னா, ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்களில் இருந்து உலுல் அஸ்ம்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ, ரசூல்மார்களில் இருந்து உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படுகிற முக்கியமான 5 நபிமார்கள் உலுல் அஸ்முகள் எப்படி பொறுமை காத்தாங்களோ அது மாதிரி பொறுமையா இருங்க அப்படிங்கிற அல்லாஹ். உலுல் அஸ்முகள் பட்ட கஷ்டத்தை பத்தி நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் இந்த இடத்துல. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 பேர் உலுல் அஸ்ம். எவ்வளவு பொறுமையாக இருந்தாங்க தெரியுமா? வரலாறுல நமக்கு எல்லாம் தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடுவதற்கு தயாரான போது பொறுமையா இருக்கிறாங்க. தந்தை போடுவதற்காக வேண்டி உதவி செய்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை தான் என்ன செய்றாங்க, நெருப்பு குண்டத்தில் போடுவதற்குண்டான உதவி செய்கிறார். ஒட்டுமொத்தமாக ஊர் மக்கள் அத்துணை பேரும் சேர்ந்து நெருப்பு குண்டத்தில், பிரம்மாண்டமான நெருப்பு குண்டத்தில் போட போறாங்க. அந்த மக்களுக்கு எதிராக ஒரு பத்வா கூட செய்யலை. இந்த மக்கள் அழிந்து போகணும் என்று ஒரு துஆ கூட செய்யலை. பொறுமையா இருந்தாங்க. தூக்கி போடப்பட்டார்கள், அப்பொழுதும் பொறுமையாக இருந்தாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நெருப்பை பூங்காவனமாக குளிர்ச்சியாக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான். அந்த மாதிரி பொறுமையா இருக்கணும். நமக்கு ஏற்படுகிற கஷ்டங்களை சகித்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லுவதற்கு துரத்தி கொண்டு வந்தாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உயர்த்தினான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்துக்கு உயர்த்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்ட கஷ்டம், நதியில போடப்பட்டாங்க ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி நம்ம அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தோம்னா கடுமையாக பொறுமையாக இருந்திருக்கிறாங்க. பலவிதமான சோதனை இக்கட்டான நேரத்தில் கூட ஒரு பதுவா கூட யாரும் செய்யலை. எந்த நபிமார்களும் ஒரு பதுவா கூட செய்யலை. இன்றைக்கு அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அழிந்து போக வேண்டும் என்று யாரும் நினைக்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல எப்படி சொல்றான், ஃபலா தஸ்தஅஜில் லஹும், நீங்க அவசரப்படாதீங்க, அவங்களுக்கு தண்டனை வர வேண்டும் என்று அவசரப்படாதீர்கள். பள்ளிவாசலை இடித்து விட்டு கோயிலை கட்டியவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படாதீர்கள். பொறுமையாக இருங்க. அல்லாஹ் ஒன்று ஹிதாயத்தை கொடுப்பான், அல்லது அவர்களுக்கு உண்டான காலம் வரும் வரைக்கும் நாம் பொறுமையா இருப்போம். அவர்களுக்கென்று சில காலம் இருக்கிறது, அதற்கு பிறகு அவர்களுக்கு அழிவுதான். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டதினுடைய நோக்கம் என்னங்க? சிலை வணக்கத்தை தடுப்பதற்காக, அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனுப்பப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால பிறக்கிறாங்க. மக்கால பிறந்து அவர்கள் நுபுவத் கிடைத்து அங்கிருந்து விரட்டப்படுறாங்க. மக்கால இருந்து எவ்வளவு கஷ்டம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சொந்த ஊர்ல இருந்து சொந்த வீட்டில இருந்து விரட்டப்படுகிறார்கள். எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுவாங்க. ஆனா மக்காவில் இருந்து சிலைகளை அகற்றுவதற்கு அவர்களுக்கு ஏற்பட்ட காலம் 60 ஆண்டு காலம். மக்கால இருந்து சிலைகளை அகற்றுவதற்கு எடுத்துக்கொண்ட காலம் 60 ஆண்டு காலமாச்சு. ஒட்டுமொத்தமாக மக்காவிலிருந்து சிலைகள் அத்துணையும் அப்புறப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் மக்காவில் சிலைகள் எதுவும் இருக்காது. அது வரைக்கும் பொறுமையா காத்தாங்களா இல்லையா? எடுத்தவொடனே என்ன செய்யல, சிலைகள் வணக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்று அவங்க நினைக்கல, பொறுமையா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரை கொள்கையை மட்டும் என்ன செஞ்சாங்க, சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அது மாதிரி நாம் சில விஷயம் சில நேரங்களில் நமக்கு ஏற்படுகிற கஷ்டத்தின் போது எதிரிகள் அழிய வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு எதிராக எந்த பத்துவாக்களையும் நாம் செய்துவிடக்கூடாது. நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்குண்டான கூலியை நிச்சயம் தருவான். வஹசி நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர். எந்த சஹாபி என்ன செய்யல, பத்துவா செய்யல. வஹஷிக்கு பத்துவா செய்யல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்துவா செய்யல. வஹசி அழிந்து போக வேண்டும் என்று யாரும் துவா செய்யல. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வஹஷி அவர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான், இஸ்லாத்தை கொடுத்தான். அவர்களை வைத்து எப்படிப்பட்ட வேலையை அல்லாஹ் வாங்கினான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர். அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது, எந்த நபியும் கிடையாது. ஆனா முசைலமா என்பவன் தன்னை நபி என்று சொன்னான். அந்த முசைலமாவை கொலை செய்தவர்கள் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹு தாலா யாரை வச்சு வேலை வாங்குறான் பார்த்தீங்களா?
வஹசி அவங்க ஹம்சா ரதியல்லாஹு அவர்களை கொலை செய்த போது எந்த சஹாபியும் பத்வா செய்யல, நபியும் பத்வா செய்யல, அழிந்து போக வேண்டும் என்று பத்வா செய்யவில்லை, ஹிதாயத்திற்காக துவா செய்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை வைத்து பல வேலைகளை வாங்கினான். அதுபோல இந்த கோயில் கட்டி இந்த திறப்பு விழா நடத்துகிற இந்த நேரத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானா. இந்த துஆவை செய்யுங்க, எல்லாரும் ஒவ்வொரு நேரத்திலும் செய்யுங்க. அல்லாஹு தாலா புரிவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா யாரை வைத்து எந்த வேலையை வாங்குவான் என்று தெரியாது. எனவே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். மஸ்ஜிது குறித்து நாம் மஸ்ஜிதின் மீது அக்கறைப்பட வேண்டும். மஸ்ஜிது பிரியப்படணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் மஸ்ஜிதை பிரியப்படணும்? ஊர்லேயே பிடித்தமான இடம், அல்லாஹுக்கு பிடித்தமான இடம் மஸ்ஜித் தான். அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் மஸ்ஜிது தான். எனவே மஸ்ஜிதை நாம் பிரியப்பட வேண்டும். மஸ்ஜிதுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது, அதில் நாம் கவனத்தை செலுத்த வேண்டும். நாம் அத்துணை நபர்களும் மஸ்ஜிதோடு நாம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். மஸ்ஜிதோடு நாம் தொடர்பு வைத்துக் கொள்கிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மிகப்பெரிய மாற்றங்களை தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதில் இருந்தால் அத்துணை பணிகளும் செஞ்சாங்க. தலாக்குடைய பிரச்சனையா மஸ்ஜிதுக்கு வருவாங்க, எல்லா பிரச்சனையும் மஸ்ஜிதுக்கு வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் எல்லா பணிகளையும் செஞ்சாங்க. மஸ்ஜிது ஒரு பல்கலைக்கழகமாக திகழ்ந்தது, மஸ்ஜிது ஒரு மருத்துவமாக திகழ்ந்தது. எல்லா விதமான பிரச்சனைக்கும் மஸ்ஜிதை வந்து அணுகுனாங்க. கணக்கெடுப்பா மஸ்ஜிதில் இருந்தது, எல்லா விதமான பொறுப்புகளும் மஸ்ஜிதை சார்ந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு முஸ்லீம்கள் மஸ்ஜிதை விட்டு வெகு தொலைவில் சென்றுட்டாங்க. வருத்தப்பட வேண்டிய விஷயம், மஸ்ஜிதோடு நாம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். மஸ்ஜிதோடு நம்முடைய தொடர்பு இல்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய உதவி தூரமாகிவிடும். நாம் ஒவ்வொரு நேரத்திலேயும் எப்படி ஜும்ஆவிலே ஒன்று கூடுகிறோமோ, நம்மை குறித்து அவங்க காபிர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, நன்றாக விளங்கி வச்சிருக்கிறாங்க. முஸ்லிம்களுக்கு எப்பொழுது வெற்றி கிடைக்கும் தெரியுமா? ஜும்மாவுக்கு வர்ற மாதிரி எப்பொழுது ஃபஜ்ருக்கு வர்றாங்களோ அப்பொழுதுதான் நமக்கு தோல்வி ஏற்படும் என்று காபிர்கள் சொல்றாங்க, யூதர்கள் சொல்றாங்க. முஸ்லிம்களுக்கு எப்பொழுது வெற்றி கிடைக்கும் என்று அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். நாம தெரிஞ்சிருக்கிறோமோ இல்லையோ, அவர்களுக்கு எப்பொழுது தோல்வி வரும்? ஜும்மாவுக்கு வர்ற மாதிரி எப்பொழுது ஃபஜ்ர் தொழுகைக்கு முஸ்லிம்கள் வருகிறார்களோ அப்பொழுதுதான் யூதர்களுக்கு அழிவு, அப்பொழுதுதான் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் நாம என்ன செய்யறதில்லை, நாம கேட்கிறோம், கடந்து போய் விடுகிறோம். எப்பயும் போல என்ன செய்கிறோம், வளமையாக நாம் கேட்கிறோம், அதை குறித்து நாம் எந்த விதமான கவலையும் இல்லாமல் சென்று விடுகிறோம். நாம் மஸ்ஜிதை தொழுகைக்கு வர வேண்டும். கொரோனாவுடைய காலத்தில் மஸ்ஜிதை பூட்டுறீங்க, தொழ விட மாட்டீங்கன்னா சொன்னாங்க. மஸ்ஜிது இன்றைக்கு எல்லா மஸ்ஜிதுகளும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் தொழுகைக்கு ஆட்கள் இல்லை. எவ்வளவு கவலையான செய்தி தெரியுமா? ஒவ்வொரு மஸ்ஜிதிலேயும் எத்தனை நபர்கள் தொழுகிறார்கள், ஜும்மாவுக்கு எத்தனை நபர்கள் வருகிறார்கள்.
வக்து தொழுகைக்கு எத்தனை நபர் வர்றாங்க? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகைக்கு முதல் தொழுகையை கடைபிடித்தால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை அஸ்திவாரமே தொழுகைத்தான். தொழுகை சரியாகிவிட்டால் அத்துணையும் சரியாகிவிடும். கியாமத் நாளில் கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி தொழுகை குறித்து. தொழுகை சரியாகிவிட்டால் மீதமுள்ள கேள்விகள் எல்லாம் லேசாக்கப்பட்டுவிடும். தொழுகைக்கு சரியான பதில் இல்லை என்று சொன்னால் மீதி கேள்விகள் எல்லாம் கடுமையாக ஆக்கப்படும். தொழுகை குறித்து நமக்கு எல்லாம் தெரியும், ஆனால் தொழுகிறது இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சரியான புரிதலை அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் தருவானாக. அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் ஐவேளை தொழுகையை விடாமல் தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கலா இல்லாமல் தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா காஃபிர்களுக்கு, மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு அல்லாஹு தாலா புரிதலை தருவானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அத்துணை பேருக்கும் ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைகிற உயர்ந்த நசீபை அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.